நாம் அனைவருமே பரலோகத்திற்கு ஒரு நாள் செல்ல வாஞ்சையாக காத்திருக்கின்றோம், ஆசையும் படுகின்றோம். ஆனால் பரலோகத்தை பற்றிய சில கேள்விகள் நமக்கு மிக அதிகமாக உள்ளது. குறிப்பாக பரலோகத்தில் நாம் ஒருவரை ஒருவர் அடையாளம் காண முடியுமா? பரலோகத்தில் நமது பெயர்கள் மாற்றப்படுமா? பரலோகத்தில் நமது சரீரம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதுதான். இந்த மூன்று கேள்விக்கான தெளிவான பதிலை இந்த வீடியோவில் வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக, பரலோகத்தில் ஒருவரை ஒருவர் அடையாளம் காண முடியுமா என்கின்ற கேள்விக்கான பதிலை பற்றி பார்க்கலாம். இந்த பூமியில் நாம் ஒருவரை பெயரை வைத்தோம், அவர்களது முகவரியை வைத்தோம், அவர்களது நிறம் மற்றும் உடல் அடையாளங்களை வைத்து ஒருவரை ஒருவர் கண்டு கொள்கின்றோம். ஆனால் பரலோகத்தில் இப்படிப்பட்ட அடையாளங்களோடு நாம் கண்டு கொள்ள முடியுமா? இந்த கேள்விக்கு நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தமது செய்தியில் பதில் கூறியிருக்கின்றார். ஆம், மறுரூப மலையில் நடந்த நிகழ்ச்சியை பற்றி நாம் தியானித்து பார்த்தால் இந்த கேள்விக்கான பதிலை நாம் கண்டுபிடித்து விட முடியும். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு பந்தி இருப்பார்கள் என்று இயேசு கூறியதை மத்தேயு எட்டு பதினொன்று வசனத்தில் பார்க்கின்றோம். பூமியிலிருந்து சகல இடங்களிலும் இருந்து வருகின்ற மக்கள் அனைவரும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு பரலோகத்தில் பந்தியிருப்பார்கள் என்றால் பரலோகத்திற்கு வருகின்ற மக்கள் அனைவருக்கும் இந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் யார் என்று திட்டமாக தெரிந்திருக்கும் அல்லவா? பரலோகத்தில் நாம் ஒருவரை ஒருவர் கண்டுபிடிக்க முடியாமல் குழம்ப வேண்டிய அவசியம் இருக்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி கண்டு கொள்ள முடியுமோ அதே போல நமது முற்பிதாக்களையும் வேதாகமத்தில் வருகின்ற நபர்களையும் நாம் கண்டு கொள்ள முடியும். இப்படியாக நாம் வேதாகம முற்பிதாக்களை எப்படி கண்டு கொள்ள முடியுமோ அதே போல நாம் மற்றவர்களையும் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். மற்றவர்களாலும் நம்மை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். இப்படியாக இந்த பரலோகத்தில் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டு கொள்ள முடியுமா என்கின்ற கேள்விக்கு நமது பைபிளில் ஒரு நல்ல உதாரணம் ஒன்றும் இருக்கின்றது. இந்த சம்பவம் மத்தேயு பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களில் நாம் பார்க்க முடியும். ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படியாக உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவரது முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. இயேசுவின் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாக இருந்ததாம். அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடே பேசுகின்றவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டனர். அப்போது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கின்றது நல்லது. உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்று கூறுகின்றார். இந்த சம்பவத்தில் அடையாளங்களை குறித்த தெளிவான பதில்கள் நமக்கு கிடைக்கின்றது.
எப்படியென்றால், இந்த சம்பவத்தில் இயேசுவோடு மோசேயும் எலியாவும் பேசுகின்றனர். அதே போல இயேசுவோடு கூட பேதுருவும் யாக்கோபும் யோவானும் இருக்கின்றனர். இந்த மோசே என்பவர் எலியாவுக்கு முன்பாக வாழ்ந்தவர். இந்த எலியா என்பவர் இயேசுவுக்கு முன்பாக வாழ்ந்தவர். அவர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தாலும் கூட மோசேவும் எலியாவும் சேர்ந்து இயேசுவிடம் நிற்பதை நாம் பார்க்கின்றோம். இதில் மோசேவுக்கு எலியாவை தெரிந்திருக்கின்றது, அதே போலவே எலியாவுக்கும் மோசேவை தெரிந்திருக்கின்றது. இதே போல பேதுருவுக்கும் இந்த மோசேயும் எலியாவும் யார் என்று அடையாளம் தெரிந்தபடியினால் அவர்களுக்காக கூடாரம் போடுவதை பற்றி இயேசுவிடம் கேட்டார். இந்த தரிசனத்தின் மூலம் பழைய ஏற்பாட்டு மனிதர்கள் புதிய ஏற்பாட்டில் அடையாளம் கண்டு கொள்ளப்படுவதையும், புதிய ஏற்பாட்டு மக்கள் பழைய ஏற்பாட்டு மக்களை அவர்களை பார்த்ததில்லை என்றாலும் கூட அவர்களை அடையாளம் கண்டு கொள்ள முடிவதையும் நாம் பார்க்க முடிகின்றது. இந்த சம்பவத்திலிருந்து நாம் வேதாகம மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்ள முடியும் என்பது தெல்ல தெளிவாகின்றது. அது மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டு தேவதாசர்களை நாம் எப்படி அடையாளம் கண்டு கொள்ள முடியுமோ அதே போல நாமும் கூட நம் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். தெரிந்தவர்களை மட்டுமல்ல, நமக்கு தெரியாதவர்களை கூட நாம் அடையாளம் கண்டு கொள்ள முடியும் என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டாவது கேள்வி, பரலோகத்தில் நமது பெயர்கள் மாற்றப்படுமா என்பதுதான். பொதுவாக ஒருவருக்கு பெயர் என்பது மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் பெயர் இல்லாமல் உலகில் எந்த உயிரும் எந்த பொருளும் கூட இல்லை. ஆதியிலே ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் அனைத்து மிருகங்களுக்கும் பெயரிட்ட போது அது அப்படியே பெயரானது என்று பார்க்கின்றோம். அதே போலவே வேதாகமத்தில் முற்பிதாக்களாகிய வேதாகம நபர்களின் குடும்பத்தில் அவர்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு பெயர் வைத்த போது அவர்கள் எந்த சூழ்நிலையில் பிள்ளைகளை பெற்றார்களோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற வண்ணம் அர்த்தத்தோடு பெயரை வைத்தனர் என்று ஆதியாகமம் நாலு இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து, முப்பதாம் அதிகாரம் ஆறு, எட்டு, பதிமூணு, பதினெட்டு, இருபது, இருபத்தி மூணு வசனங்களில் நாம் பார்க்க முடியும். இப்படியாக பெயர் வைக்கின்ற உரிமையை தேவன் பெற்றோருக்கு கொடுக்கின்றார். சில சமயங்களில் புதிய குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் யோவான் ஸ்நானகனுக்கு பெயர் சூட்டியதும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பெயர் சூட்டியதும் நமது தேவன் என்பதை லூக்கா ஒன்னு பதிமூணு, மத்தேயு ஒன்னு இருபத்தி மூணு வசனங்களின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இப்படியாக நமது குடும்பத்தில் பிறந்த குழந்தையை பிரதிஷ்டை செய்யும் போது கர்த்தருடைய நாமத்தில் அந்த குழந்தைக்கு நாம் பெயர் சூட்டுகின்றோம். இதில் பெற்றோரின் பங்கும் கர்த்தரின் பங்கும் இடம்பெற்றிருக்கின்றது. மோசே இந்த பூமியில் வாழ்ந்தபோது மோசே என்று அழைக்கப்பட்டார். அந்த பெயரே நமது வேதாகமம் முழுவதும் இடம்பெற்றிருக்கின்றது. மறுரூப மலையில் சீடர்களுக்கு தரிசனமான மோசே மற்றும் எலியாவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசே மற்றும் எலியா என்றுதான் அழைத்தார். முற்பிதாக்கள் என்று அழைக்கப்படுகின்ற ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களும் பூமியில் அவர்கள் எந்த பெயரோடு அழைக்கப்பட்டார்களோ அதே பெயரோடுதான் வேதாகமம் முழுவதும் அழைக்கப்படுகின்றனர். இயேசுவும் கூட அவர்களை அந்த பெயரில்தான் அழைத்தார் என்று பார்க்கின்றோம். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலருக்கு துணை பெயரிட்டு அழைப்பதையும் பார்க்க முடிகின்றது. உதாரணமாக பேதுருவை கேபா என்று அழைத்தார். அதுபோக வெளிப்படுத்தல் இருபது பதினைந்து வசனத்தில் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்கள்தான் பரலோகத்தில் இடம் பெறுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படாதவர்கள் அனைவரும் நரகத்திற்கு தான் செல்ல வேண்டும். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், ஜீவ புஸ்தகத்தில் நமது எந்த பெயர் எழுதப்பட்டிருக்கும் என்று. கர்த்தருடைய நாமத்தில் நமக்கு வைக்கப்பட்ட பெயரும் இருக்கும், அதே சமயத்தில் நம் பெற்றோர் நமக்கு சூட்டிய பெயரும் கூட இருக்கும். உதாரணமாக தரித்திரனாகிய லாசருவின் பெயர் பூமியில் லாசரு என்றே அழைக்கப்பட்டது. பரலோகத்தில் ஆபிரகாமின் மடியில் அவர் இருந்தாலும் கூட அவர் லாசரு என்றுதான் அழைக்கப்பட்டார் என்று லூக்கா பதினாறு இருபத்தி ஐந்து வசனத்தில் பார்க்கின்றோம். அதே போல ஐஸ்வர்யவான் ஆபிரகாமை பார்த்து என் தகப்பனாகிய ஆபிரகாமே என்று அழைத்ததை லூக்கா பதினாறு இருபத்தி நாலு வசனத்தில் பார்க்கின்றோம். ஆகவே பூமியில் நமக்கு இருக்கின்ற பெயரே பரலோகத்திலும் நமக்கு அழைக்கப்படும். பரலோகத்தில் நமது பெயர் மாறுவதில்லை என்பதற்கு இதைவிட ஒரு சிறந்த உதாரணம் தேவையில்லை அல்லவா? ஒருவேளை முன்பு நீங்கள் ஒரு பெயரில் அழைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவராக நீங்கள் மாறி ஆனால் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக நீங்கள் மாறிய பின்பு ஒரு கிறிஸ்தவ பெயரை நீங்கள் வைத்திருக்கலாம். அப்படி ஒருவேளை நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்றால் உங்கள் கிறிஸ்தவ பெயர்தான் அங்கு அழைக்கப்படும். சிலர் பெயரை மாற்றாமலேயே கிறிஸ்துவை பின்பற்றிக் கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு அவர்கள் என்ன பெயர் வைத்திருக்கின்றார்களோ அதே பெயரில்தான் அவர்கள் பரலோகத்திலும் அழைக்கப்படுவார்கள் என்பதற்கு நமது வேதாகமத்திலிருந்தே பல உதாரணங்களை நான் காட்டியிருக்கின்றேன். மூன்றாவதாக, பரலோகத்தில் நமது சரீரம் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பது முதல் ஐம்பத்தி நாலு வசனங்களில் நமது வேதாகமம் கூறுவது போல, மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது, அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பதும் இல்லை. ஒரு இமை பொழுதிலே நாம் அனைவரும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இந்த அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்து கொள்ளும் என்று இந்த வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். இந்த சமயத்தில் மரணம் ஜெயமாக விழுங்கப்படும். அதற்கு பிறகு அழியாத இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் என்றென்றும் நமக்குள்ளாக நிலைத்திருக்கும். கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று பிலிப்பியர் ஒன்னு இருபத்தி ஒன்னு வசனம் கூறுகின்றது. நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து என்று கொலோசையர் மூணு நாலு வசனம் குறிப்பிடுகின்றது. இந்த வசனங்களின் மூலம் கிறிஸ்து நமக்கு ஜீவனாக, நமது உயிராக இருக்கின்றார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் சாவுக்கேதுவான இந்த பூமிக்குரிய சரீரத்தில் கிறிஸ்து எப்படி நமக்கு ஜீவனாக இருக்கின்றாரோ அதே போலவே நமக்கு மகிமையடைந்த சரீரம் கிடைக்கும் போதும் கிறிஸ்துதான் அதற்கு ஜீவனாக இருப்பார். ஆனால் நாம் உயிர்த்தெழுந்த பின்பு நமது சரீரம் மறுரூபமாக்கப்பட்ட மகிமையின் சரீரமாக இருக்கும். அது இப்போது இருக்கின்றது போல பாவமுள்ள சரீரமாக இருக்காது.
மறுரூபமாக்கப்பட்ட மகிமையான சரீரம் பாவமில்லாத சரீரமாக இருக்கும். அதாவது ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் கீழ்ப்படியாமை என்கின்ற பாவத்தை செய்வதற்கு முன்பாக அவர்கள் பெற்றிருந்த மகிமையான சரீரத்தைப் போலவே நமது சரீரமும் காணப்படும். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த பின்பு அடைந்த சரீரம் பரலோகத்தில் நாம் பெறப்போகின்ற மகிமையான சரீரத்திற்கு ஒப்பானதாக இருக்கின்றது என்பதற்கு வேதாகமத்திலேயே ஆதாரம் இருக்கின்றது. வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே. வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம் என்று ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது வசனங்களில் பார்க்கின்றோம். அவர் வெளிப்படும்போது அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கின்றான் என்று ஒன்னு யோவான் ரெண்டு மூணு வசனங்களில் பார்க்கின்றோம். அதுபோக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு தமது சீஷர்களோடு கூட போஜனம் பண்ணினார் என்று லூக்கா இருபத்தி நாலு முப்பது வசனம் கூறுகின்றது. அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் ரெண்டு ஏழு ரெண்டு பதினேழு ஆகிய வசனங்கள் ஜீவ விருட்சத்தின் கனியையும் ஜீவ மன்னாவையும் தேவன் நமக்கு புசிக்க கொடுப்பார் என்று கூறுவதன் மூலம் பரலோகத்தில் நாம் மகிமையடைந்த சரீரத்தோடு தேவனோடு கூட அமர்ந்து போஜனம் பண்ணுவோம் என்பதும் நமக்கு தெளிவாக தெரிகின்றது. நிச்சயமாக நாம் அனைவரும் இயேசுவோடு காலம் காலமாக வாழப்போகின்ற பரலோகத்தில் நாம் காணும்படியாக இந்த பூலோகத்தில் இயேசு கிறிஸ்துவுக்காக, இயேசு கிறிஸ்துவின் மகிமைக்காக நாம் வாழும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரலோகத்தை குறித்த இந்த சந்தேகங்களுக்கு உங்களுக்கு தெளிவான பதிலை கொடுத்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். தற்கொ*லை செய்தவர்கள் பரலோகம் செல்ல முடியுமா? விபத்தில் மரித்தவர்கள் பரலோகம் செல்ல முடியுமா? குழந்தைகள் சிறு வயதிலேயே மரித்தால் அவர்கள் பரலோகம் செல்ல முடியுமா? நாம் வளர்க்கின்ற வீட்டின் செல்ல பிராணிகளும் மிருகங்களும் பரலோகம் வருமா என்கின்ற கேள்விகளுக்கு தெனி என்கிற கேள்விகளுக்கான பதில் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த ஆதரவையும் கொடுங்கள். இந்த சேனலையும் இந்த வீடியோவையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம வரலாற்று தகவல்களையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.